நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கனவு கண்டிப்பா இருக்கும். அது எப்பயும் நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும். சில பேர் அதை நோக்கி ஓடிட்டு இருப்போம். சில பேர் அது நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்போம். அத சுலபமா அடையிறதுக்கு நம்ம குரு ஒருத்தர் ஒரு பையனுக்கு வழி சொல்றாரு. அது என்னன்னு கேட்போம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு அறிவான குட்டி பையன் இருந்தாங்க. அவன் நல்லா படிக்கிறது மட்டும் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த நேரம் போக மத்த நேரத்துல அவங்க அம்மாவுக்கு உதவுறதையும் வழக்கமா வச்சிருந்தான். அவனுக்கு கடவுள் பக்தியும் நல்லாவே இருந்துச்சு. அவனுக்கு அவனை சுத்தி இருக்கிற விஷயங்களை பத்தி ஆர்வமா கவனிக்கிற பழக்கம் உண்டு. ஒரு நாள் அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வி தோணுச்சு. அது என்னன்னா, நான் தினமும் கடவுளை துதிக்கிறது தவறுறதில்ல, ஆனா நான் என்னைக்கு கடவுளை உணர்வேன் அப்படிங்கிற கேள்விதான் அது. அதை தெரிஞ்சுக்க அவன் அவங்க அம்மா கிட்ட கேட்டான். அவங்க அம்மாவுக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால தன்னோட கிராமத்துல மலை மேல இருக்கிற ஒரு ஆசிரமம் நடத்திட்டு இருக்கிற ஒரு குருவை தேடி அவன் போனான். ஆசிரமத்துக்கு போனதும் குருவை சந்திச்சு அவனோட கேள்வியையும் கேட்டான். நான் தினமும் கடவுளை கும்பிடுறதுக்கு மறக்கறதில்ல, ஆனா என்னைக்கு நான் கடவுளை உணர்வேன் அப்படின்னு குரு கிட்ட கேட்டான். அதுக்கு குரு சிரிச்சுக்கிட்டே, ஒரு 10 வருஷத்துல கடவுளை உணர்ந்துடலாம் அப்படின்னு சொன்னாரு. பையனுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னது, இன்னும் 10 வருஷம் ஆகுமா? சரி, நான் தினமும் இன்னொரு ஒரு 10 நிமிஷம் சேர்த்து கடவுளை கும்பிடுறேன், இப்போ என்னால எத்தனை வருஷத்துல கடவுளை உணர முடியும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு குரு, ஒரு 20 வருஷம் ஆகும்பா அப்படின்னு சொன்னாரு. இவனுக்கோ இன்னும் அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சி அடங்குறதுக்குள்ளேயே அடுத்த கேள்வியா, சரி இன்னொரு 10 நிமிஷமும் சேர்த்து 30 நிமிஷமா நான் கடவுளை வணங்குறேன், இப்போ எத்தனை வருஷத்துல கடவுளை உணர முடியும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கும் குரு சிரிச்சுக்கிட்டே 30 வருஷம் ஆகும்பா அப்படின்னு சொல்ல, பையனுக்கோ அதிர்ச்சியும் ஆர்வமும் தாங்க முடியாம, என்ன குருவே, நான் அதிக நேரம் செலவழிக்க செலவழிக்க கடவுள் உணர்றது இன்னும் தள்ளி போற மாதிரி சொல்றீங்களே, ஏன் இப்படி, எனக்கு புரியலையேன்னு கேட்டான். அதுக்கு குரு, உன்னுடைய கவனம் கடவுளை உணர்றது மட்டுமே இருக்குதே தவிர அதற்கான வழிகள்ல இல்ல, அதனாலதான் அது காலதாமதமாகும்னு சொல்றேன்னு அதுக்கு விளக்கமும் கொடுத்தாரு. சிறுவனுக்கு இப்பவும் ஒன்றும் புரியல. அதனால குரு இன்னமும் விளக்கமா சொல்ல ஆரம்பிச்சாரு. ஒரு மரத்துல இருக்கிற பழத்தை சாப்பிடணும்னு உன்னோட குறிக்கோளா இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனா பழத்தை சாப்பிட்றது மட்டும் நீ நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா உன்னால அதை சீக்கிரம் அடைய முடியாது. ஏன்னா அதை முதல்ல மரத்துல ஏறி பறிக்கணும். அப்படி ஏறி பறிக்க போறப்ப உன்னுடைய முழு கவனமும் அந்த பழம் எப்படி இருக்கும், அதை வேகமா ஏறி போய் பறிக்கணும், அது சுவையா இருக்குமா, அது நல்லா பழுத்து இருக்குமா அப்படின்னு பழத்தை பத்தி மட்டுமே இருக்குமே தவிர மரம் ஏறுறத பத்தியே நினப்பு இருக்காது.
அதுக்கு பதிலா அந்த மரத்துல எந்த அளவுக்கு ஏற முடியும், கிளைகள் எதுவும் முறிஞ்சிருமா அப்படிங்கிற கவனம் எல்லாம் உனக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய குறிக்கோளை அடைய முடியாம போறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் அது காலதாமதமாகும்னு சொன்னேன். இப்போதைக்கு நீ உன்னோட குறிக்கோளுக்கான வேலை என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதுல முழு கவனம் செலுத்தி அதை திருப்தியா பண்ணு. நேரம் அதிகம் செலவழிக்கிறதுல இல்ல விஷயம், எவ்வளவு கவனமா நீ உன்னோட தற்போதைய பணியை செய்றியோ அதுலதான் விஷயம் இருக்கு. அப்படி பண்ணேன்னா உன்னோட குறிக்கோளை கூடிய சீக்கிரத்திலேயே நீ அடைஞ்சிடுவேன்னு அவரோட விளக்கத்தை சொல்லி முடிச்சாரு. பையனும் சந்தோஷமா வீடு திரும்பினான். நம்ம ஆரம்பத்துல பார்த்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை மட்டும் நாம நினைச்சிட்டு இருக்காம அதுக்காக நாம செய்யற முயற்சியில எந்த அளவுக்கு கவனமா இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த குறிக்கோள் நமக்கு வேகமா கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன பலசரக்கு கடை வச்சிருக்கிறவரு அவரோட கடையை சூப்பர் மார்க்கெட் ரேஞ்சுக்கு உயர்த்தணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அதுக்கு அவர் சூப்பர் மார்க்கெட்டை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப இருக்கிற கடையோட வியாபாரத்தை கவனம் இல்லாம செஞ்சாருன்னா அவருடைய கனவு நிறைவேறாமலேயே போகலாம். இல்லாட்டி நிறைவேறதுக்கு பல வருடங்கள் எடுக்கலாம். அதனால நாம எல்லோரும் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற வேலையை கவனமாவும் முக்கியமா சந்தோஷமாவும் செய்வோம். கண்டிப்பா எல்லாருக்கும் நம்மளோட குறிக்கோள் ரொம்ப கஷ்டப்படாம சந்தோஷமா கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் என்னை உற்சாகப்படுத்தும். இதே மாதிரி இன்னொரு காணொளியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.